அப்போ பாரதிய ஜனதாவுக்கு தேசிய சராசரி என்பது ஐம்பது சதவீதத்துக்கு மேல இல்லை, எப்போதுமே இல்லை. அவங்களோட கூட்டணி கட்சியான பீகார்ல இருந்து வரலாம்,
பீகார் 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 கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது எழுபது அளவுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. அது சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதற்கான சாத்தியம் இல்லை. குறிப்பா நவீன் பட்நாயக்கோட உடல்நிலை பற்றியெல்லாம் பிரதமர் பேசுனதை அங்க அவங்க ரசிக்கல. அப்ப எத்தனை சீட் ஜெயிச்சாலும் அவங்க இனிமே பிஜேபிக்கு ஆதரவு கிடையாது. சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், பவன் கல்யாண் சினிமா ஸ்டார், அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் பகைச்சிக்கிற முடிவெல்லாம் நிச்சயமா எடுக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ தியானத்துக்கு வராரு. இப்படி வந்ததன் மூலம் இன்னும் தன்னுடைய வாக்கு வங்கியை ஸ்திரப்படுத்திக் கொள்ளலாம், உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தெரியுதா இல்லையா?
தியானத்தினால அது உறுதிப்படாதுங்க. பஞ்சாப் இளைஞர்கள், சீக்கிய இளைஞர்கள் எல்லாமே வந்து ராணுவத்துல சேரணுங்கிறது அவங்க ஆசை. அக்னிபத் திட்டத்தினால அவனுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு ஒண்ணு எல்லாமே போதைக்கு அடிமையாயிட்டாங்க. பாகிஸ்தான்ல இருந்து அவ்வளவு போதை மருந்து கடத்தப்படுகிறது, மத்திய அரசாங்கம் நடவடிக்கையே எடுக்கல. இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாம இன்னும் வந்து இந்துத்துவா அயோத்தி ராமர் சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? சீக்கியர்களுக்கும் அயோத்தி ராமருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன்னா இந்துத்துவா இந்து நேஷனலிசம், ஹிந்துவிசங்கிறது வேற, அது ஆழ்ந்த மத நம்பிக்கை பற்று. இந்துத்துவாங்கிறது அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கான்செப்ட், அது வந்து ஒரு ஆன்மீக கான்செப்ட் கிடையாது. சர்ணா கோடுன்னு சொல்றாங்க. அது என்ன சர்ணா கோடுன்னு நம்ம நெட்ல ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இயற்கை வழிபாடு. அதாவது சென்சஸ் எடுக்கும்போது ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கோட் நம்பர் கொடுத்து நீங்க என்ன மதம்னு கேட்டு அந்த கோட்ல டிக் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க சர்ணா அப்படின்னு போட்டு ஒரு கோடு கொடுங்க. இது ஒரு பதினஞ்சு வருஷமா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. போன முறை பிஜேபி வந்து ஆதிவாசிகள் மத்தியில பிரச்சாரம் பண்ணும்போது இந்த சென்சஸ்ல சர்ணா கோடு வர்ற நாங்க ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சென்சஸ் நடக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று முறை இன்றைய தேதி வரைக்கும் நடக்கல.
வணக்கம் நண்பர்களே. இறுதியில் பாஜகவுக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும்? திரு Modi யின் தியானம் யாருக்காக? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு tharasu shyam.
வணக்கம் nijanthan.
கடைசியில இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடக்கும் போது நீங்கள் தொடர்ந்து பல மாதங்களாக ஒரு எண்ணிக்கை நிகழ்ச்சிகளில் சொல்லி வரீங்க, தனிப்பட்ட முறையில் சொல்லிட்டு வரீங்க. அதுலயே உறுதியா நிக்கிறீங்களா? இல்ல சமீபத்துல யோகேந்திர யாதவ் போன்றவர்கள் சொல்வது இருநூற்றி ஐம்பது அரௌண்ட் டூ பிப்டி அப்படின்னு சொல்றாங்க. அது போன்ற ஒரு மனமாற்றம் இல்ல கணக்கீடு மாற்றம் உங்களுள் ஏற்பட்டிருக்கா?
இருநூத்தி இருபதுல இருந்து இருநூத்தி நாற்பது இதுதான் வந்து என்னோட ஆரம்ப கட்ட கணக்கு. இந்த கணக்குக்கான காரணம் இருக்கு, லாஜிக் இருக்கு. லாஜிக் என்னன்னா ஸ்ட்ரைக் ரேட் லாஜிக் தான். நம்ம எப்பவுமே அனலிஸ்ட் இல்லைன்னா புல் நம்ம பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணுவோம்னா, பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல என்ன ஸ்ட்ரைக் ரேட்டு, போட்டியிட்ட தொகுதிகளில் எத்தனை தொகுதிகள் வெற்றி பெற முடிந்திருக்கிறது ஒரு அணியால், அது வந்து ஃபியூச்சர்ல எப்படி பிரதிபலிக்கும். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த ரெண்டு ரிசல்ட், பிஜேபி ரிசல்ட், பிற கட்சிகள் ரிசல்ட், இதை அனலைஸ் பண்ணேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன கிடைக்குங்கிறது என்னோட அனுமானம், பார்வை. அப்போ பாரதிய ஜனதாவுக்கு தேசிய சராசரி என்பது ஐம்பது சதவீதத்துக்கு மேல இல்லை, எப்போதுமே இல்லை. எப்படி அவங்களுக்கு வெற்றி கிடைக்குது அப்படின்னா, சில குறிப்பிட்ட மாநிலங்களில் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் ஸ்ட்ரைக் ரேட் வர்றது மூலமாக வெற்றி கிடைக்குது.
இந்த நம்பர், அதாவது இருநூத்தி எண்பதோ முந்நூறோ இது வர்றது சில மாநிலங்கள்ல வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம். உதாரணமாக குஜராத், பீகார். இப்படி பார்க்கும்போது அந்த மாநிலங்கள்ல இப்ப இருக்கிற ஸ்ட்ரைக் ரேட்டுக்கான பாசிபிலிட்டி என்னன்னு பார்த்தா ரொம்ப குறைவாக இருக்கிறது. குஜராத், உத்தரப்பிரதேசம் ரெண்டையும் தவிர மத்திய பிரதேசத்திலையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ராஜஸ்தான்ல ரொம்ப குறைஞ்சிருக்கு, பீகார்ல அவங்க கூட்டணி கட்சி ஜேடியு வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, மகாராஷ்டிரா உங்களுக்கே தெரியும். அப்ப தேசிய சராசரி என்பது பாரதிய ஜனதாவுக்கு தனிப்பட்ட முறையில ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஸ்ட்ரைக் ரேட் இல்லை. போட்டியிடுகிற நானூத்தி இருபது தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி தான் அவங்களால வெற்றி பெற முடியும் என்பது எனது கணிப்பு, ஆரம்ப கட்ட கணிப்பு. இன்றைய வரைக்கும் அதுதான் கணிப்பு. அப்ப கூட்டணி கட்சிகள் எவ்வளவு வாங்கும் அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் யார் யார்? ஆந்திரா சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், அந்த கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கூட்டணி. ஆனால் அங்க எல்லாமே லோக்கல் இஷ்யூவா மாறிடுச்சு, எல்லாமே வந்து ஸ்டேட் சென்ட்ரிக். இப்போ தேர்தல் பிரச்சாரம் பூராமே ஸ்டேட் சென்ட்ரிக்கா மாறிடுச்சு.
சட்ட சட்டப்பேரவை தேர்தலும் சேர்ந்து நடக்கிறதுனால.
அதனால ஆமா, சட்டமன்ற தேர்தல் சேர்ந்து நடக்கிறதுனால அது அதுல உள்ள ப்ராப்ளமே அதுதான், ஸ்டேட் சென்ட்ரிக்கா மாறிடுச்சு நேரட்டிவ். அப்போ பெரிய அளவுக்கு அந்த கூட்டணி வெற்றி பெற முடியாது. அதிகபட்சமாக ஒரு பத்து தொகுதிகள் வரைக்கும் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் கணிப்பு. அப்போ தேசிய சராசரியில பாரதிய ஜனதாவுக்கான இருநூத்தி பத்து போக மீதி இருக்கிற முப்பது தொகுதிகள் எங்க இருந்து வரணும்னா ஆந்திரால இருந்து வரணும், மகாராஷ்டிரால இருந்து வரணும், அதே மாதிரி அவங்களோட கூட்டணி கட்சியான பீகார்ல இருந்து வரணும்.
பீகார் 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 பீகார்
பீகார் ஜேடியு ரொம்ப பலவீனமா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நிதிஷ்குமார் அவரோட கேம்பெயினும் எதுவுமே சரியில்லை. அங்க வந்து தேஜஸ்வியோட வீச்சு ரொம்ப அதிகமா இருக்கு. நிதிஷ்குமார் வந்து அவர் போட்டியிடுற தொகுதிகளில் தொண்ணூறு சதவீதம் இழப்பார் என்பதுதான் என் கணக்கு. மகாராஷ்டிரால பாரதிய ஜனதா ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பத்தி எட்டு தொகுதியில என்டிஏ நாற்பத்தி ரெண்டு தொகுதி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அது கொஞ்சம் குறைஞ்சது. இப்போ வந்து அவங்களோட கூட்டணி எதுவுமே இல்லை. ஸோ பாரதிய ஜனதா மற்றும் என்டிஏக்கான என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்கான வாய்ப்பு பெருசா இல்லை. எல்லாருமா சேர்ந்து ஒரு முப்பது தொகுதிகள் பிடிக்க முடியும். இப்போ இருநூத்தி பத்து முப்பது இருநூத்தி நாற்பது, இதுதான் என்னோட ஆரம்ப கட்ட கணக்கு. லாஜிக் வந்து இதுதான். இன்றைக்கும் அதே கணக்கு தான்.
ஆனா தேர்தல் நெருங்க நெருங்க பிஜேபியினுடைய எதிர்பார்ப்பு, பிஜேபி தொடர்பான மக்களின் எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி கடந்த முறை முன்னூத்தி மூணு பிஜேபி, இந்த தடவை ஒரு இருநூறு இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது இருந்தாலும் கூட தேர்தல் நெருங்க நெருங்க இப்ப ஆறாவது ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு நெருங்கிட்டு இருக்கிற சமயத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது எழுபது அளவுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. அது சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதற்கான சாத்தியம் இல்லை, தோற்றம் தெரியுது. அந்த அதை நான் மறுப்பதற்கு இல்லை. காரணம், பாரதிய ஜனதாவும் வந்து இந்தியாவில் பெரிய கட்சிகள் ஒன்று. இன்றைக்கும் வந்து தனிப்பெரும் கட்சியாக வரக்கூடிய அந்த பலம் வந்து அவங்களுக்கு தான் இருக்கு. அதாவது இருநூறுக்கு மேல தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வேற யாருக்கும் பலம் இல்லை. காங்கிரஸ் கட்சி எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நூற்றி ஐம்பதை கிராஸ் பண்ணா பெரிய ஆச்சரியம். எனவே அந்த நிச்சயமாக அந்த பிம்பம் இருக்கத்தான் செய்யும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கள நிலவரம் எப்படியெல்லாம் பிரதிபலிக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரி அனலிஸ்ட் பத்திரிகையாளர்கள் இவங்களோட கள நிலவரம் போக ஒரு பெரிய சூதாட்ட சந்தை இந்தியாவில் இருக்கு, அது சட்டா பசார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சட்டா பசார் வந்து பெட்டிங் பெட்டிங் மார்க்கெட். நான் வந்து ராஜஸ்தான் பகுதிகளில் பணியாற்றும் போது பிலோடி சட்டா பசாருக்கு நேராக போயிருக்கேன். அதாவது எழுபதுகளில் எழுபதுகள்லேருந்து எண்பதுகள் வரைக்கும் சும்மா டின் ஷீட் வேஞ்சு எல்லாத்துக்கும் பெட்டு கட்டுவாங்க. மழை பெய்யுமா பெய்யாதா, செருப்பை கழட்டி மேலே விட்டு எறிஞ்சா அது கீழே விழும்போது எந்த திசையில விழும், இது கூட பெட் கட்டுவாங்க. கிரிக்கெட் மேட்ச் கிரிக்கெட் பெட்டிங் வந்து நம்ம டெலிவிஷன்ல கிரிக்கெட் மேட்ச் ஒளிபரப்ப ஆரம்பிச்சோன்னா கிரிக்கெட் பெட்டிங் அங்க ரொம்ப சூடா இருந்தது. நான் போகும்போது அந்த கிரிக்கெட் பெட்டிங் தான். இந்த மழை பெஞ்சா இதெல்லாம் வந்து அங்க சொல்ல கேள்விதான். அதுக்கு பிறகு தேர்தல் பெட்டிங் பிரணாய் ராய் காலத்துல வந்து அது பெரிய அளவுக்கான அந்த டெலிவிஷன் கவரேஜ் எலெக்ஷன் அனாலிசிஸ்க்கு கிடைச்ச உடனே தேர்தல் பெட்டிங் வந்து பிலோடியில வந்து பெரிய அளவுக்கு வந்துச்சு. அது இன்றைய வரைக்கும் அது ஓரளவுக்கு சரியா இருக்கும்னு நம்ம கணிக்கலாம். என்ன காரணம்னா, மக்கள் வந்து அவங்க பணத்தை கட்டுறாங்க, அப்போ ஒரு இன்புட்டு தராங்க. ஒரு ரூபாய் கட்டினா இவ்வளவு ரூபாய் கிடைக்கும், இந்த கட்சி ஜெயிக்கும், அது இத்தனை சீட்டு ஜெயிக்கும்னு ஒரு இன்புட் தராங்க. இந்த இன்புட் எல்லாத்தையும் வந்து அவங்க சராசரி பண்ணி ஆவரேஜ் பண்ணி பெட்டிங் எடுக்கிறாங்க. அப்போ நேஷனல் ஆவரேஜுங்கிறது ஏதோ ஒரு வகையில அங்க பிரதிபலிக்குது. இல்லீகல் பெட்டிங் அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். இப்ப பிலோடியை தாண்டி இந்த கடந்த ஒரு முப்பது ஆண்டுகள்ல ஏராளமான ஊர்கள்ல வந்து பெட்டிங் மார்க்கெட் வந்துருச்சு. அதாவது கர்ண காட்வால், நம்ம இப்ப நிறைய பேர் ஊரே நமக்கு தெரியாது, ஆனா அங்கெல்லாம் பெட்டிங் மார்க்கெட், கொல்கத்தா கொல்கத்தா நமக்கு தெரியும். இந்த பெட்டிங் மார்க்கெட்டோட ஆவரேஜ் ஒரு எவ்வளவு ஒரு கட்சி கிடைக்கும் இப்படிங்கிற ஆவரேஜ் பார்த்தா இதே ஆவரேஜ் தான் வருது. அதாவது இந்த two twenty to two forty average தான் வருது. காங்கிரஸ் கட்சிக்கான ஆவரேஜுங்கிறது ஒன் டுவெண்ட்டில இருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கான ஆவரேஜுங்கிறது மேக்சிமம் டூ ஃபார்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, மினிமம் வந்து ஒன் எயிட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ பல்வேறு பெட்டிங் மார்க்கெட்டோட ஆவரேஜை நான் சொல்றேன். இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கண்டிப்பாக பிஜேபி முந்நூறு சீட்டு வராது, முன்னூத்தி எழுபது சீட்டும் வராது, இரநூறுல இருந்து இருநூத்தி நாற்பதுக்குள்ள ஒரு நம்பர்ல அது நிற்கும். அப்ப என்டிஏவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அந்த கூட்டணி கட்சிகள் பலம் இல்லைங்கும் போது அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதைத்தான் சட்டா மார்க்கெட் பசாரும் அதைத்தான் பிரதிபலிக்குது. அப்போ எப்படி காங்கிரஸ் கட்சிக்கு வழி இருக்கா, இந்தியா கூட்டணிக்கு வழி இருக்கான்னா இந்தியா கூட்டணிக்கும் வழி இல்லை. அப்ப இந்தியா கூட்டணி எப்படி ஆட்சியை அமைக்க போகுது அப்படின்னா, இந்த பெட்டிங் மார்க்கெட்ல வந்து திரிணாமுல் காங்கிரஸ்லாம் அவங்க இந்தியா கூட்டணிக்குள்ள சேர்க்கல, ஒண்ணு. ரெண்டாவது, ஒரிசால பிஜேபிக்கு பெருமளவுக்கு ஆதரவு அளித்து வந்த பிஜேடியை பிஜேபி டோட்டலாவே பகைச்சிருச்சு. குறிப்பா நவீன் பட்நாயக்கோட உடல்நிலை பற்றியெல்லாம் பிரதமர் பேசுனதை அங்க அவங்க ரசிக்கல. அப்ப எத்தனை சீட் ஜெயிச்சாலும் அவங்க இனிமே பிஜேபிக்கு ஆதரவு கிடையாது. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பாலிசி என்னன்னா, சென்டர்ல எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த கட்சியோட அவங்க வந்து ஒரு அணுக்கமான போக்கை கடைபிடிக்கிறாங்க. எனவே அது இந்தியா கூட்டணிக்கான ஆதரவாக மாறும் என்பது எனது எனது பார்வை. இப்ப ஆந்திரால சந்திரபாபு நாயுடு Chandrababu Naidu, Pawan Kalyan, Pawan Kalyan cinema star, அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் பகிச்சுக்கிற முடிவெல்லாம் நிச்சயமா எடுக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சா கூட அதுவும் வந்து ஃபியூச்சரா எந்த கவர்மெண்ட் ஆதரவா இருக்கோ அந்த கவர்மெண்ட்டை நோக்கி தான் அந்த டிராவல் இருக்கும். அப்போ இந்தியா கூட்டணி ஒரு இருபது முப்பது ஷார்ட் ஆனா கூட அவங்களால வந்து மெஜாரிட்டியை ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரே ஒரு கேள்வி எழுது என்னன்னா, பிரசிடென்ட் யாரை வந்து ஆட்சி அமைப்பதற்கு முதல்ல அழைப்பாங்க? ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் இன்விடேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரியான ஒரு தொங்கு நிலைமையில தொங்கு நிலைமை ஏற்படாம இந்திய வாக்காளர்கள் புத்திசாலிங்க, அவங்க ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு கூட எனக்கு ஒரு பார்வை இருக்கு. ஆனால் ஒருவேளை
பல தடவை பல தடவை பல தடவை பல தடவை தொங்கு நாடாளுமன்றத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் நம்முடைய வாக்காளர்.
தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ ஒரு பத்து வருஷமா பிஜேபி மெஜாரிட்டி வர்ற ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அந்த மாதிரியான ஒரு மனநிலை இல்லை. கர்நாடக சட்டமன்ற தேர்தலின் போது கூட தொங்கு சட்டமன்றம் தான் அது பெரும்பாலும் கணிக்கப்பட்டது. அப்படியான ஒரு மனநிலையில வாக்காளர்கள் இல்லை. அது அதை அப்பார்ட் ஃப்ரம் that, தொங்கு ஏற்பட்டால், ஹங்கு ஏற்பட்டால் என்ன, அப்போ பிரசிடென்ட் யாரை அழைப்பாங்க? ரெண்டு டாக்டரின் இருக்கு. ஒண்ணு வந்து பழைய ஆர்வி டாக்டரின். ஆர்வி டாக்டரின்ல வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியை தான் முதல்ல கூப்பிடணும். ஏன்னா அதுல வந்து நம்பர் is very clear. அது பிறகு கேஆர் நாராயணன் டாக்டரின் இருக்கு. கேஆர் நாராயணன் டாக்டரின் என்னன்னா, ப்ரீபோல் அலையன்ஸ்ல யாருக்கு மெஜாரிட்டி இருக்கோ, இப்ப இந்தியாவோ என்டிஏவோ யாருக்கு ப்ரீபோல் அலையன்ஸ்ல மெஜாரிட்டி இருக்கோ அவங்கள கூப்பிடணும். இப்ப இந்த ரெண்டு டாக்டரினுக்குள்ள ஏதோ ஒன்றுல தான் வந்து திரௌபதி முர்மு அவர்கள் வந்து முடிவெடுக்க வேண்டியது வரும். அப்ப ப்ரீபோல் அலையன்ஸ்
இந்த ரெண்டிலையும் இது ரெண்டிலுமே பிஜேபிக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இல்ல, அப்படி சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா, பிஜேபிக்கான வாய்ப்பு அவங்க ஒரிசால நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜேடியை பகைக்காம இருந்திருந்தால் அந்த வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமைப்படி வாய்ப்பே இல்லை. பிஜேடி ஒரு காலகட்டத்திலையும் பிஜேபியோட போகவே முடியாது. என்ன காரணம்னா, அந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அக்ரிமனி, ஒரு பெரிய வெறுப்புணர்வை வந்து அமித்ஷாவும் சரி மோடியும் சரி அவங்க பிரச்சாரங்கள் மூலமா கிரியேட் பண்ணிட்டாங்க. மற்ற கட்சிகள், இப்ப இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிற கட்சிகள் அவங்க பால் மாறுமா, ஒரு மாற்றி சிந்திப்பாங்களா? ஏன்னா மாநில கட்சிகள் தான், நம்ம மாநிலம் மாதிரி சித்தாந்த ரீதியான வலதுசாரி எதிர்ப்பு அதெல்லாம் கிடையாது. பிஜேபி ஒரு கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு கட்சி. இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் பிஜேபிக்கு ஆதரவு தருமா அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரத்துல இவங்க எடுத்த நிலைப்பாடுகள், நேரட்டிவ் எதுவுமே சரியில்லை. இப்போ உதாரணமா வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால்ல மாபெரும் பிரச்சனை மட்டுவா மற்றும் நாமசூத்ரா கம்யூனிட்டிக்கான சிஏஏ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை சொல்லிதான் பிஜேபி ஓட்டு வாங்கி அத்தனை இடங்களை பிடிச்சது, நாற்பது சதவீதம் ஓட்டு அது வாங்குச்சு. ஆனா இன்னை வரைக்கும் அவங்களுக்கான ரிலீஃப் கிடைக்கல. நேற்றைக்கு வந்து கொஞ்சம் பேருக்கு சிஏஏ அவங்க சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. அது நாமசூத்ரா கம்யூனிட்டி சேர்ந்து ஒரு ஆறு பேர் இருக்காங்க. ஆனா அவங்க அவங்க பெரிய ஓட்டு வங்கி, அதாவது second largest S C population West பெங்கால்ல. இப்ப அவங்க எல்லாருமே இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிஜேபி விட்டு விலகும் போது லோக்கல் கவர்மெண்ட் அடுத்த கட்ட தேர்தலை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிற லோக்கல் கவர்மெண்ட் வந்து பிஜேபியோட போறதுக்கு வழி இல்லை. உதாரணமா இங்க திமுக பிஜேபியோட போகும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க எப்படி தேர்தலை ஃபேஸ் பண்ணுவாங்க?
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திக்கிற மாநில கட்சிகள் எதுவுமே பிஜேபியோட போகாது. ஒண்ணு. ரெண்டாவது, பிஜேபி ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறத மாநில கட்சிகள் சுத்தமாவே விரும்பல. என்ன காரணம்னா அது அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸை பாதிக்குது. அப்போ மாநில கட்சிகள் பிஜேபியோட போவதற்கு வழி இல்லை, பிஜேபி கிட்ட இருக்கிற மாநில கட்சிகள் வெளியில வர்றதுக்கு தான் வழி இருக்குங்கிற நிலைமை. அப்படின்னா என்டிஏவுக்கான அந்த எதுங்க
ஆனால் எப்படியும் எப்படியும் modi பிரதமர் ஆகி விடுவார். இதுதான் ஸ்ட்ராங்கா உலவுது.
இல்ல
அடுத்த பிரதமர் modi தான். அதை நீங்க மறுக்க முடியுமா?
கண்டிப்பா மறுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்பர் ஒன், அவரு அவர் எய்ம் பண்ற அந்த சீட்டு கிடைக்கல, முந்நூறுக்கும் கீழே போயிட்டாங்க, இருநூத்தி பத்து தான் வராங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ஏ மோடியை விரும்பாதுங்கிறதான் இன்றைய நிலை. இன்னும் சொல்ல போனால் கர்நாடகத்துல ஒரு எம்பி கேண்டிடேட் அவர் பிரகலாத் ஜோஷின்னு நினைக்கிறேன், அவரை வந்து அடுத்த பிரதமராக, அதாவது என்டிஏவுக்கு மெஜாரிட்டி ஷார்ட்டா இருந்து பிற மாநில கட்சிகள் தயவோடு ஆட்சி அமைக்கலாங்கிற நிலைமை வந்தால் modi சாக்ரிஃபைஸ் ஆயிட்டு அவரை கொண்டு வந்துருவாங்கிற பேச்சு அடிபடுது. ஒன்று. இரண்டாவது, இயல்பாகவே வந்து modi அமித்ஷா ஒரு காம்பினேஷன். அப்ப அவங்க ப்ராமிஸ் பண்ணது கிடைக்கலன்னா அந்த காம்பினேஷன் அவுட்டு. மூணாவது, பிஜேபியே வந்து யார் பிரதமரா இருந்தாலும் சரிதான், அவங்க வந்து உற்சவர் மட்டும்தான், ஊர்வலத்துக்கு தான் எடுத்துட்டு போவாங்க. மூலவர் நாக்பூர்ல இருக்கிறார். மூலவர் எடுக்கிற முடிவு தான் இறுதி முடிவு. அதை நம்ம மறந்துடக்கூடாது.
இப்போவுமா இப்போவுமா
எப்பவுமே வாஜ்பாயே வந்து தியாகம் செய்யப்பட்டார்ல, அத்வானி தியாகம் செய்யப்பட்டார், எத்தனை பேர் அது. Modi வந்து அந்த
Modi இவங்க எல்லாத்த Modi இவங்க எல்லாத்த விட பெரியவர் இல்ல? வாஜ்பாய், அத்வானி இவங்க எல்லாத்த விட பெரிய பிம்பம் இல்ல Modi?
Nijanthan, நீங்க ஜெயிச்சு கொடுத்தாதான் எனக்கு தலைவர், நானே என் பலத்துல ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்க எதுக்கு?
ம்
சரி, Modi வந்து டிசைட் ரிசல்ட் கொடுக்கணுங்க.
ம்
கொடுத்தா Modi ரைட், கொடுக்க முடியாதுன்னு தெளிவா தெரியுது. RSS மாற்று திட்டங்கள் வகுக்குது. இன்னும் சொல்ல போனால் கடந்த ஒரு ரெண்டு மூணு ஃபேஸாவே RSS வந்து எந்த கருத்தையும் சொல்றது இல்ல. கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர் வந்து தேர்ட் ஃபேஸ் ஃபோர்த் ஃபேஸ்ல ஓட்டிங் பர்சன்டேஜ் கூட்டுறதுக்கு யூபியில எல்லாம் ரொம்ப களம் இறங்குனாங்க. இப்ப சுத்தமாவே இல்லை. இன்னும் சொல்ல போனா போன ஃபேஸ் ரொம்ப குறைச்சல் பல மாநிலங்கள்ல. காரணம் வந்து அந்த ஆர்எஸ்எஸோட இந்த லாஸ்ட் மைல் ஒர்க்கர்ஸ் வந்து தேர்தல் காலத்துல இறங்காததுதான். அப்ப RSS வந்து மோடியை கைகழுவி விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
சரி, ஆஹ் கடைசியா முக்கியமாக முதல் கட்ட வாக்குப்பதிவு, அதற்கு பிறகு ரெண்டு மூன்று நான்கு இவற்றில் ஏற்பட்ட மோடியோட பேச்சில் மாற்றம், தடுமாற்றம் கூட சொல்லலாம். இறுதியில் வருவது கொஞ்சம் நம்பிக்கை காட்டுறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம். இப்போ தியானத்துக்கு வர்றாரு. இப்படி வந்ததன் மூலம் இன்னும் தன்னுடைய வாக்கு வங்கியை ஸ்திரப்படுத்திக் கொள்ளலாம், உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தெரியுதா இல்லையா?
தியானத்தினால அது உறுதிப்படாதுங்க. என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பிரதாப்கட் கோட்டை சிவாஜி மாதிரியே த வீர சிவாஜி மாதிரியே வந்து modi தோற்றமளித்தார். இதே நிறைவு நாள் பிரச்சாரத்தப்ப மகாராஷ்டிரால பெரிய அளவுக்கு அது வெற்றி கிடைச்சது, மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கேதார்நாத், அது ருத்ரா கேவ் தியானம், ஒரு நாள் தியானம், அதுல பெரிய அவங்க கிட்டத்தட்ட முப்பது சீட்டு, பிஜேபி மட்டும் இருபத்தி நாலு சீட்டு, கூட்டணியா என்டிஏவா முப்பது சீட்டு ஜெயிச்சாங்க. மொத்தம் தேர்தல் நடந்த ஐம்பத்தி ஒன்பது சீட்ல இப்ப ஐம்பத்தி ஏழு சீட்டு. ஆனா இது ரிப்பீட்டடா இதே மோடுல போகும்போது அது சலிக்குது. இன்னொன்னு, இன்னைக்கு தேதிக்கு இந்துத்துவாவே பெரிய பாயிண்டே இல்லை. காரணம் பல பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம். பஞ்சாப் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பஞ்சாப் என்னோட நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க சாண்ட்விச் ஜோன் இருக்குங்க, அதாவது பார்டர் ஏரியால மிலிட்ரியோட மூவ்மெண்ட்னால விவசாயம் பாதிக்கப்பட்ட பகுதி. சில இடங்கள்ல இந்தியன் பார்டருக்கும் பாகிஸ்தான் பார்டருக்கும் நடுவில் கூட கிராமங்கள் அமைஞ்சிருது, ஆனா இந்தியா கிராமம். இந்த சாண்ட்விச் ஜோனுக்கு வந்து ஒரு சிரம இழப்பீடு, இன்கன்வீனியன்ஸ் காம்பன்சேஷன், ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணுங்க. அதையே மூணு வருஷமா வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை மத்திய அரசாங்கம். ரொம்ப பெரிய அளவுக்கு நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். அக்னிபத் திட்டம், எங்க இளைஞர்கள், பஞ்சாப் இளைஞர்கள், சீக்கிய இளைஞர்கள் எல்லாமே வந்து ராணுவத்துல சேரணுங்கிறது அவங்க ஆசை. அக்னிபத் திட்டத்தினால அவனுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு உடனே எல்லாமே போதைக்கு அடிமையாயிட்டாங்க. பாகிஸ்தான்ல இருந்து அவ்வளவு போதை மருந்து கடத்தப்படுகிறது, மத்திய அரசாங்கம் நடவடிக்கையே எடுக்கல. இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாம இன்னும் வந்து இந்துத்துவா அயோத்தி ராமர் சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? சீக்கியர்களுக்கும் அயோத்தி ராமருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்போ சீக்கிய ஐடென்டிட்டிக்குள்ளேயே வந்து இந்துத்துவா திணிக்கிறாங்கன்னு தான் நாங்க ஃபீல் பண்றோம். பஞ்சாப்ல வந்து போன முறை எடுத்த அந்த சீட்டுகள் வந்து பிஜேபிக்கு வழி இல்லை. இதான் பஞ்சாப் ஃபீட்பேக்கு. நீங்க கிட்டத்தட்ட இந்த ஃபீட்பேக்கை எல்லா இடத்துலையும் கேட்கலாம். Imposition of Hindutva on tribal identity, இது ஜார்க்கண்ட்லயும் வெஸ்ட் பெங்கால்லையும் இந்த குரல் ஒலிக்குது. ஏன்னா இந்துத்துவா இந்து நேஷனலிசம், ஹிந்துவிசங்கிறது வேற, அது ஆழ்ந்த மத நம்பிக்கை பற்று. இந்துத்துவாங்கிறது அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கான்செப்ட், அது வந்து ஒரு ஆன்மீக கான்செப்ட் கிடையாது. அப்ப இந்துத்துவாங்கிற கான்செப்டுக்குள்ள சீக்கியர்கள், பார்சிகள் அவங்க ஏன் வரணும்? ஆதிவாசிகள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சர்னா கோடு தாங்க எங்க டிமாண்டு. ஜார்க்கண்ட்ல வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்த முழுக்க சர்னா கோடுன்னு சொல்றாங்க. அது என்ன சர்னா கோடுன்னு நம்ம நெட்ல ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, இயற்கை வழிபாடு. அதாவது சென்சஸ் எடுக்கும்போது ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கோட் நம்பர் கொடுத்து நீங்க என்ன மதம்னு கேட்டு அந்த கோடுல டிக் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க சர்னா அப்படின்னு போட்டு ஒரு கோடு கொடுங்க. இது ஒரு பதினஞ்சு வருஷமா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. போன முறை பிஜேபி வந்து ஆதிவாசிகள் மத்தியில பிரச்சாரம் பண்ணும்போது இந்த சென்சஸ்ல சர்னா கோடு வர்ற நாங்க ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சென்சஸ் நடக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று பிறகு இன்றைய தேதி வரைக்கும் நடக்கல. அப்ப சென்சஸே நடக்காம நீங்க எப்படி எங்களோட எண்ணிக்கையை நீங்க சரிபார்க்க முடியும்? நாங்க வைக்கிற டிமாண்ட் சர்னா கோடு, எங்க லாங்குவேஜ் எல்லாம் எயித் ஷெட்யூல்ல சேர்க்கணும், இது எதையுமே நீங்க செய்யல. அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து பழங்குடி மக்களோட ஓட்டு கிடைக்கும்? ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை நாங்க ஜனாதிபதி ஆயிட்டோம்னு சொல்றது மட்டும் போதுமா? இதெல்லாம் அங்க இருக்கிற கேள்விகள். இந்த எலெக்ஷன் நேரட்டிவே இது வரைக்கும் பிஜேபி சரியா செட்டே பண்ணல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்துத்துவா அயோத்தி ராமர், அதே மாதிரி தேசிய பாதுகாப்பு, முன்னூத்தி எழுபது ரத்து, முன்னூத்தி எழுபது ரத்துக்கும் ஜார்க்கண்டுக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் என்ன கனெக்ஷன் வருது? அவங்க எந்த கனெக்ஷன் இல்லை. அது காஷ்மீர்ல மட்டும்தான் பேச பேசு பொருளா இருக்கும். அதைத்தான் வந்து ஒரிசாலையும் பேசுறாங்க, ஆந்திராலையும் பேசுறாங்க. இப்படி வந்து அந்த எலெக்ஷன் நேரேட்டிவ்ல ரொம்ப பெரிய மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை புரிமைக்காக திரு ஷாம் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.